அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மூத்த மகனார் ஹஸன் ரலியல்லாஹு தஆலா, ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வஃபாத்தானதுக்கு பிறகு ஹனஃபியான்னு ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா ஹனஃபியான்னு ஒரு கல்யாணம் முடிச்சாங்க. அதில் ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தது, முஹம்மத் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கேட்டாங்க, அலி நாயகம் கேட்குறாங்க, யார் சொல்லலாம் எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா உங்க திருநாமத்தை வைக்கலாமான்னு கேட்டாங்க. வைங்கன்னு ரசூலுல்லாஹ் இருக்கும்போதே சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பேரை வச்சாங்க, முஹம்மது இப்னு ஹனஃபியான்னு அவங்கள அழைக்கப்படும். சரி இருக்கட்டும். ரெண்டு பேரும் முஹம்மது இப்னு ஹனஃபியா ரொம்ப பெரிய அறிவாற்றல் வீரர், சுபஹானல்லாஹ், ரொம்ப அற்புதமாக அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பயிற்சி கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய வரலாறு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க சஹாபியில் ஒரு தாபே. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஒரு கட்டத்தில் ஹஸன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவருடைய சகோதரர் முஹம்மது ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இடையில கருத்து வேறுபாடு வந்து கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டுடுச்சு. கொஞ்சம் அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. முஹம்மது ரலியல்லாஹு தஆலா ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் அன்பு சகோதரருக்கு. அஹமது சலவாத்லாம் சொல்லிட்டு அன்பு சகோதரருக்கு, சில நாட்களாக நமக்கு இடையிலே சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நாம் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறோம். நான் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன். தவறு எந்த பக்கம் இருந்தாலும் நானே மன்னிப்பு கேட்டு ஒரு இஸ்லாகை நோக்கி வருவதற்கு, இணக்கத்தை நோக்கி வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் அதே சமயம் நம்முடைய நம் இருவரினுடைய தந்தையும் ஒருவர் தான், அலி ரலியல்லாஹு தஆலா. அலி நாயகம் இல்லை அப்போ, இருவருடைய தந்தையும் அலி ரலியல்லாஹு தஆலா. ஆனால் என்னுடைய தாய் ஒரு சாதாரணமான சாமானியமான ஒரு பெண்மணி, உங்கள் தாய் சுவனப்பெண், சுவன பெண்களினுடைய அரசி, சையதத்து நிசாயில் ஆலமீன், சுவன பெண்களினுடைய அரசியாக இருக்கிறான். என் தாயை பெற்றெடுத்தவர் ஒரு சாதாரண மனிதர், ஆனால் உங்கள் தாயை பெற்றெடுத்தவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லையா? என்னுடைய தாய் வழி பாட்டனார் ஒரு சாமானியமானவர், உங்களுடைய தாய் வழி பாட்டனார் ஈருலக பேரரசர் இல்லையா, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க ஒரு சஹாபி, நான் ஒரு தாபி. எல்லா வகையிலும் என்னை விட மிகச் சிறந்தவர்கள் நீங்க. இப்ப நான் வந்து உங்களிடத்திலே ஒரு பொறுப்பு தேடி உங்களை நான் தேடி வந்தால் இந்த விஷயத்தில் உங்களை விட நான் சிறந்தவனாக ஆகிடுவேன். ரெண்டு பேருக்கு இடையில பிணக்கு ஏற்பட்டால் யார் முந்திக் கொள்கிறாரோ அவர் அந்தஸ்தில் கூடியவர். ஹதீஸ் இருக்கு. அல்லாஹ் அவரை ரொம்ப என்ன செய்யறான், உயர்த்துகிறான். இப்ப நான் வந்துட்டேன்னு சொன்னா இந்த விஷயத்துல உங்களை விட நான் உயர்ந்தவன் என்று ஆகிவிடும். ஆகவே தாங்கள் தான் இந்த நிலையிலும் உயர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எவ்வளவு ஹாலிசான ஒரு நற்பண்புங்கிறத பாருங்க.
இந்த விஷயத்தில் நீங்கள் இந்த விஷயத்திலும் நீங்கள் தான் உயராவனா உயர்வானவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், கருதுகிறேன் என்று சொன்னதும், அந்த கடிதத்தை படிச்சதும் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹூ ஓடி வந்தாங்களாம். வந்து தன்னுடைய சகோதரன் அப்படி கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. எவ்வளவு உயர்வான பண்பு மிக்கவர்களாக இந்த பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கான இதெல்லாம் சான்று. நம்ம காதுல கேட்டு இந்த காதுல விடுறதுக்கு இல்லை, நம்முடைய வாழ்க்கையில முடிந்தவரை கொண்டு வர வேண்டும். முடிந்தவரை பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களினுடைய நெஞ்சை புண்படுத்தக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது, எந்த சொல்லையும் சொல்லக்கூடாது.